வணக்கம் நேயர்களே, ஆதவன் தொலைக்காட்சியின் மற்றும் ஒரு இன்றைய நாளேடு நமது பார்வையில் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் பலதரப்பட்ட முக்கிய விடயங்கள் தொடர்பிலே அவதானத்தை செலுத்தப் போகிறோம். முதலிலே நாங்கள் வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது, அதிகார பகிர்வு குறித்து தனியாக ஆராய இணக்கம், நால்வர் கொண்ட குழு நியமனம், ஜனாதிபதி தலைமையிலான கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அதிகார பகிர்வு குறித்து தொடர்ச்சியாக கலந்துரையாடி அரசியல் தீர்வை காண்பதற்கான நடவடிக்கை எடுப்பது என்ன என்று ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையில் நடைபெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்காக 4 பேர் கொண்ட குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டிருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்திலே மிக முக்கியமான ஒரு கூட்டம் இடம்பெற்றது. அதாவது இந்த அதிகார பகிர்வு, புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டிருக்கிறது. இந்த கலந்துரையாடலிலே பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே, ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, அதே போன்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய சில முக்கியமான உறுப்பினர்கள், அதே போன்று தமிழ் தரப்பிலே தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவர் இரா சம்பந்தன், தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய ஊடக பேச்சாளர் முகேஷ் தர்மான எம்.ஏ. சுமந்திரன் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் கலந்துரையாடி இருக்கிறார்கள். இதன் போதுதான் அதிகார பகிர்வு குறித்து தனியாக ஆராய இணக்கம் தெரிவிக்கப்பட்டிருப்பதுடன் அது தொடர்பில் ஆராய்வதற்கு 4 பேர் கொண்ட குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அத்துடன் இதன் பொழுது முடியாவிட்டால் கூறுங்கள், மாற்று தீர்மானம் எடுக்க நாம் தயார் என சம்பந்தன் ஜனாதிபதியை பார்த்து கூறியதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கிறது. அந்த செய்திதான் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையிலே மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, பிளவடைந்த நாட்டை அரசியல் தீர்வின் மூலமே ஒன்றிணைக்கலாம், ஆனால் அது சவால் மிக்க விடயம் என்கிறார் ரணில் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. பிளவடைந்த நாட்டை ஒன்றிணைப்பது இலகுவான காரியமல்ல, அரசியல் தீர்வின் மூலமே அதனை செய்ய முடியும், ஆனால் அது சவால் மிக்கதாகும். பொருளாதார ரீதியாக நாட்டை எவ்வாறு முன்கொண்டு செல்வது என்பது தொடர்பிலே சிந்திக்க வேண்டியது அவசியம் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். அமைச்சர் மங்கள சமரவீரனுடைய அரசியல் பயணத்தின் 30வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு நேற்று கொழும்பிலே இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றிலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது ஜனாதிபதியும் பிரதமரும் எலியும் பூனையுமாக இருப்பதாக பலரும் விமர்சனம் செய்து வருகிற நிலையிலே தான் ஜனாதிபதிக்கு முன்னிலையிலே வைத்து பிளவடைந்த நாட்டை அரசியல் தீர்வு மூலமே ஒன்றிணைக்க முடியும் என ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருப்பதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, மைத்ரி மஹிந்த ரணிலுடன் பேசுவோம், ஜேவிபி அறிவிப்பு என்கிற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்கி நாடாளுமன்ற முறைமையை உருவாக்கும் 20வது திருத்தத்தை நிறைவேற்றுவது தொடர்பிலே ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவோடு கலந்துரையாடவுள்ள அதேவேளை எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்சவோடும் கலந்துரையாடவிருப்பதாக ஜேவிபி அறிவித்திருக்கிறது.
இந்த செய்தி தொடர்பில் நாங்கள் மேலதிகமாக அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஜேவிபியினுடைய தமிழ் உறுப்பினர் ஒருவர் எங்களோடு பேசியிருந்தார். அவர் குறிப்பிட்ட விடயம் இவ்வாறு தான் இருக்கிறது. எதிர்வரும் 6ஆம் தேதி மஹிந்த ராஜபக்ச இவர்கள் சந்தித்து பேச உள்ளதாக கூறப்படுகிறது. இதன் பொழுது 20வது திருத்தத்தை வெற்றிகரமாக எவ்வாறு நிறைவேற்றுவது, அதனால் நாட்டிற்கு ஏற்பட போகின்ற நன்மைகள் என்ன என்பது தொடர்பிலே மஹிந்த ராஜபக்சவோடு கலந்துரையாடி மிக முக்கியமான தீர்வு ஒன்றினை பெற்றுக்கொள்ள உள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது அவர் ஒரு சிறிய உதாரணம் ஒன்றை குறிப்பிட்டிருந்தார். கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியானால் அவர் எவ்வாறான நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையிலே எவ்வாறான முடிவுகளை எடுப்பார் என்பது தொடர்பிலே ஒரு ஆராய்ந்து ஒரு தீர்மானத்தை எடுக்குமாறு தாங்கள் இதன்போது மஹிந்த ராஜபக்சவிடம் கோர உள்ளதாக அவர் எங்களிடம் தெரிவித்திருந்தார். அதனை மையப்படுத்தியே தான் இன்றைய வீரகேசரி பத்திரிகையுடைய இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து மற்றொரு செய்தி இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது, காணாமல் போனவரது உறவினர்கள் இன்னமும் காத்து கொண்டிருக்கின்றனர். மங்களவின் நிகழ்விலே சமந்தா பவர் ஆதங்கம் என்கிற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. காணாமல் போனோர் அலுவலகத்தின் உருவாக்கம் உள்ளிட்ட நல்லிணக்க செயற்பாடுகள் இலங்கையில் இடம்பெற்றுள்ளன. இருப்பினும் காணாமல் போனோரின் உறவினர்கள் காணாமல் போன தமது சொந்தங்களின் புகைப்படங்களுடன் இன்னும் காத்து கொண்டிருக்கின்றனர். யுத்தம் நிறைவடைந்ததன் பின்னர் அதில் பாதிக்கப்பட்டவர்களை பொருளாதார ரீதியிலே பலப்படுத்த வேண்டிய தேவையுள்ளது. அவர்கள் இழந்ததை மீளவும் வழங்க முடியாது, எனினும் அவர்களுடைய பொருளாதாரத்தை பலப்படுத்த முடியும் என்கிற ஒரு கருத்தை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் சமந்தா பவர் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் இதற்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தது போலவே தான் மங்களவினுடைய 30வது அரசியல் பயண நிகழ்விலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து மற்றொரு செய்தியை இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது, வசீம் தாஜுதீன் படுகொலை விவகாரம், அலரி மாளிகையிலிருந்து வெளியேறிய 4 வாகனங்கள் குறித்த விசாரணை, நாசா செயற்கைக்கோளில் எந்த படமும் இல்லையாம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. பிரபல ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் படுகொலை செய்யப்பட்ட தினம் அலரி மாளிகையிலிருந்து வெளியேறி சென்ற 4 வாகனங்கள் தொடர்பிலும் சிஐடி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக நேற்றைய தினம் கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறார்கள். அத்துடன் வசீம் தாஜுதீன் கொலை சந்தேக நபர்களை அடையாளம் காண்பதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. நல்லாட்சிக்கான தேசிய அரசாங்கம் தங்களுடைய தேர்தல் பிரச்சார காலத்திலே சில முக்கியமான வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார்கள். ஊடகவியலாளர் பகித் எக்னேகொட, அதே போன்று ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன், அதே போன்று ஊடகவியலாளர் ஏனைய ஊடகவியலாளருடைய மரணம் தொடர்பிலே நீதியான விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் என அவர்கள் வாக்குறுதி வழங்கித்தான் தங்களுடைய வாக்கு வங்கியை அவர்கள் சேகரித்திருந்தார்கள். எனினும் நல்லாட்சியான தேசிய அரசாங்கம் உருவாக்கப்பட்டு 4, அதாவது தற்போது இந்த நல்லாட்சியான தேசிய அரசாங்கம் இல்லாவிட்டாலும் பொது வேட்பாளராக போட்டியிட்ட மைத்திரிபால சிறிசேன இந்த விடயங்களை முன்னிறுத்தி தான் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுத்திருந்தார். எனினும் அவர் பதவியேற்று 5 வருடங்களாக போகிற இந்த காலப்பகுதியிலே இன்னமும் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகத்தான் ஒவ்வொரு வழக்கு விசாரணையின் போதும் சிஐடி நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வருகிறார்கள் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, தெமட்டகொட ருவான் கைது, பாகிஸ்தான் தம்பதி உள்ளிட்ட மேலும் 7 பேர் சிக்கினர் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. பாதாள உலக குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வந்த தெமட்டகொட ருவான் உள்ளிட்ட 8 பேர் போலீஸ் விசேட அதிரடி படையினால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். துபாயிலே வைத்து மதுஷ் கைது செய்யப்பட்டதனை தொடர்ந்து இலங்கையிலே பல்வேறுபட்ட அதிரடியான நடவடிக்கைகள் விசேட அதிரடி படையினாலே முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு அங்கமாகத்தான் நேற்றைய தினம் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரோடு சேர்ந்து பாகிஸ்தான் தம்பதி உள்ளிட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் தொடர்ச்சியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகத்தான் கூறப்படுகிறது. இவை அனைத்துமே இன்றைய தினம் நாங்கள் வீரகேசரி பத்திரிகையிலே பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையில் வெளியாக இருக்கிற பிரதான செய்தி தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், இலங்கையில் ஜனநாயகத்திற்கு பாரிய சவால், பாதுகாக்க கோருகிறார் சமந்தா பவர் என்கின்ற செய்தி இங்கே வெளியாகி இருக்கிறது. இலங்கையிலே ஜனநாயகத்திற்கு பாரிய சவால்கள் ஏற்பட்டிருக்கும் நிலையில் எதிர்காலத்தில் அதனை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறோம் என்பது குறித்து கவனம் செலுத்த வேண்டும் என அமெரிக்காவின் முன்னாள் சிரேஷ்ட ராஜதந்திரி சமந்தா பவர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவும் இலங்கையும் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதிலே மிகவும் குழப்பகரமான காலங்களை எதிர்கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நேற்றைய தினம் இடம்பெற்ற மங்கள சமரவீரனுடைய அரசியல் பயணத்தின் 30வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இடம்பெற்ற நிகழ்விலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் அவர் அந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, ஆசிரியர்களை விரட்டியடித்த தண்ணீரும் கண்ணீரும் கொழும்பில் பெரும் ஆர்ப்பாட்டம் என்கின்ற செய்தி இங்கே புகைப்படத்துடன் கூடிய ஒரு செய்தியாக வெளியாகி இருக்கிறது. கோரிக்கைகள் சிலவற்றை முன்வைத்து அதிபர் ஆசிரியர்களினால் கல்வி அமைச்சுக்கு முன்னால் நேற்று வியாழக்கிழமை நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது போலீசார் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகங்களை மேற்கொண்டு ஆசிரியர்களை விரட்டி அடித்திருக்கிறார்கள். தற்பொழுது இந்த சம்பவம் பாரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் மீதே போலீசார் இவ்வாறு கண்மூடித்தனமான தாக்குதலை மேற்கொள்வார்களாக இருந்தால் பல்கலைக்கழக மாணவர்கள் மீது அவர்கள் தாக்குதல் மேற்கொள்வது ஒன்றும் புதிதல்லவே அல்லது விதிவிலக்கல்லவே என்கிற வகையிலே பல்வேறு வகையான விமர்சனங்கள் சமூக வலைத்தளங்களே முன்வைக்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, இலங்கை தொடர்பான தீர்மானத்தின் முதலாவது வரைவு பரிசீலனையில் ஜெனீவாவில் உறுப்பு நாடுகள் பங்கேற்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஐநா மனித உரிமைகள் பேரவையிலே 40வது அமர்வு ஜெனீவாவில் ஆரம்பமாகி இருக்கும் நிலையிலே இலங்கை தொடர்பான முதலாவது வரைவு தற்போது உறுப்பு நாடுகளின் பரிசீலனைக்காக சுற்றோட்டத்திற்கு விடப்பட்டுள்ளது. இந்த அமர்விலே தீர்மானம் உள்வாங்கி கொள்ளப்பட்ட முன்னர் தொடர்ச்சியாக பல மாற்றங்கள் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தீர்மானத்தின் முதலாவது நகல் வரைவின் உள்ளடக்கம் விரைவிலே வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இந்த உள்ளடக்கம் அடங்கிய இந்த வரைவு ஜெனீவாவினுடைய உறுப்பு நாடுகளுக்கு வழங்கப்பட்டிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்ப்போமே ஆனால், அபிநந்தன் இன்று விடுதலை, பாகிஸ்தான் பிரதமர் அறிவிப்பு என்கிற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அமைதி மற்றும் நல்லெண்ண அடிப்படையிலே இந்திய படை விமானி அபிநந்தன் இன்று வெள்ளிக்கிழமை விடுவிக்கப்படுவார் என பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் அறிவித்திருக்கிறார். புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திய விமானிகள் அல்லது இந்திய இராணுவம் தொடர் தாக்குதலை பாகிஸ்தானில் மேற்கொண்டிருந்தது. இவ்வாறான நிலையிலே நேற்று முன்தினம் பாகிஸ்தானிலே தாக்குதல் மேற்கொள்ள முயற்சித்த இந்திய விமானம் பாகிஸ்தான் படையினரால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தது. இதன்போது ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த விமானி ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரை ஆரம்பத்திலே பாகிஸ்தான் இராணுவத்தினர் தாக்குவது போன்ற காணொலிகள் வெளியாகி சர்ச்சையை அல்லது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. எனினும் ஒரு சில மணி நிமிடங்களிலேயே மற்றொரு காணொலியை பாகிஸ்தான் அரசாங்கம் வெளியிட்டிருந்தது அல்லது பாகிஸ்தான் இராணுவம் வெளியிட்டிருந்தது. அந்த காணொலியிலே தாம் நலமாக இருப்பதாக அபிநந்தன் தெரிவித்திருந்தார். பாகிஸ்தான் தம்மை கண்ணியமான முறையில் நடத்துவதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலே தான் நேற்று பாகிஸ்தான் பிரதமர் பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் வைத்து மிக முக்கியமான ஒரு அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த அறிவித்தலிலே தான் நல்லெண்ண அடிப்படையிலே தாம் அபிநந்தனை விடுதலை செய்திருப்பதாகவும் அவர் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இது தொடர்பான செய்திகளை நீங்கள் தொடர்ச்சியாக ஆதவனோடு இணைந்திருப்பதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்ப்போமே ஆனால், காணாமல் போனவர்களை அல்ல, இன்று எலும்புக்கூடுகளையும் தேடும் நிலை என்கின்ற புகைப்படத்துடன் கூடிய ஒரு செய்தி இங்கே வெளியாகி இருக்கிறது. காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவுகளை தேடி போராட்டங்களை முன்னெடுத்திருந்த நாம் தற்பொழுது மனித எலும்புக்குழியிலிருந்து மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளையும் தேட வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளதாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். காணாமல் ஆக்கப்பட்டவரது உறவினர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி நேற்று வியாழக்கிழமை மன்னாரிலே ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தார்கள். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதுதான் அவர்கள் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது ஜெனீவாவினுடைய 40வது மனித உரிமைகள் கூட்டத்தொடர் தற்போது இடம்பெற்று வருகிற நிலையிலே தான் சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கிற வகையிலே தொடர்ச்சியாக காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்து வருகிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தின் ஒரு அங்கமாக நேற்றைய தினம் மன்னாரிலே ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போதுதான் காணாமல் போனவர்களை மட்டுமல்ல, இன்று நாங்கள் எங்களுடைய எலும்புக்கூடுகளையும் தேடும் நிலை ஏற்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு விடயத்தை அவர்கள் நேற்றைய தினம் கவலை தோய்ந்த முகத்தோடு ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார்கள். இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களுடைய இந்த போராட்டம் இந்த ஜெனீவா கூட்டத்தொடர் ஆரம்பமான காலப்பகுதியில் மாத்திரம் இடம்பெறவில்லை. கடந்த 2 வருடத்திற்கு மேலாக தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கிலே முன்னெடுக்கப்பட்டு வருகிறது என்பது மிக முக்கியமானது. எனினும் இதுவரையிலே எந்த ஒரு தீர்வும் தங்களுக்கு வழங்கப்படவில்லை என அவர்கள் ஆதங்கம் வெளியிட்டிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது, விடுதலை புலிகள் தற்கொலை தாக்குதலை நடத்தியது ஏன் விளக்குகிறார் பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. விரக்தி மற்றும் தமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளால் ஏற்பட்ட கோபம் காரணமாகவே விடுதலை புலிகள் தற்கொலை தாக்குதல்களை மேற்கொண்டதாகவும் மதம் சார்ந்த அவர்கள் தற்கொலை தாக்குதலை நடத்தவில்லை எனவும் பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் பாகிஸ்தான் நாடாளுமன்றத்திலே பங்கேற்று அல்லது பாகிஸ்தான் பாராளுமன்ற அமர்விலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் இம்ரான்கான் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பிலான காணொலி செய்திகள் ஆதவன் இணையதளத்திலே பிரசுரமாகி இருக்கிறது. www.athavannews.com என்கிற இணையதளத்தில் பிரவேசிப்பதன் மூலம் இது தொடர்பிலான மேலதிக செய்திகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, அதிகார பகிர்விற்கு இணக்கம், ஜனாதிபதி பிரதமர் சம்பந்தன் பங்கேற்ற சந்திப்பிலே பேசுவதற்கு முடிவு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன மற்றும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்ற கட்சி பிரதிநிதிகளுடனான கூட்டத்திலே புதிய அரசியலமைப்பினூடாக அதிகார பகிர்வு விடயம் தொடர்பாக கலந்துரையாடுவதற்கு இணக்கம் வெளியிடப்பட்டிருக்கிறது. நேற்று வியாழக்கிழமை மாலை ஜனாதிபதி செயலகத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் இரா சம்பந்தன், நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran, Tamil முற்போக்கு கூட்டணியுடைய தலைவரான அமைச்சர் மனோ கணேசன், அமைச்சர் திகாம்பரம், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவரான அமைச்சர் ரவுப் ஹக்கீம் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முக்கிய அமைச்சர்கள் பலரும் பங்கேற்றிருந்ததாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன் போதுதான் குறித்த விடயம் தொடர்பிலே ஆராய்வதற்கு 4 பேர் கொண்ட ஒரு குழு ஒன்றை அமைப்பதற்கு ஜனாதிபதி இணக்கம் வெளியிட்டிருப்பதாகவும் அந்த குழு ஒன்று அமைக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, ரணில் சிறை செல்லும் நேரம் நெருங்கிவிட்டது என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் தற்போதைய அரசாங்கம் ஆட்சியில் இருக்கும் வரை இலங்கை மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடியின் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட மாட்டார்கள். எனினும் இந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலம் விரைவிலே முடிவிற்கு வரும். மஹிந்த தலைமையிலான அரசாங்கம் அதாவது மஹிந்த தலைமையிலான ஒரு அரசாங்கம் உருவாக்கப்படும். அந்த அரசாங்கம் உருவாக்கப்பட்டதன் பின்னர் பிணைமுறி மோசடியிலே ஈடுபட்ட அனைவரும் கைது செய்யப்படுவார்கள். அதே போன்று ரணில் விக்ரமசிங்கவும் சிறை செல்ல நேரிடும் என மஹிந்த ஆதரவு அணியினர் தெரிவித்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை அனைத்துமே இன்றைய தினம் நாங்கள் தினக்குரல் பத்திரிகையிலே பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் வடபுலத்திலிருந்து வெளியாகி இருக்கிற மிக முக்கிய செய்திகள் தொடர்பில் அவதானத்தை செலுத்தப் போகிறோம். ஆரம்பத்திலே உதயன் பத்திரிகையுடைய பிரதான செய்தி இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது, தமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளால் மட்டும்தான் புலிகள் தற்கொலை கொண்டு தாக்குதலை நடத்தினார்கள், மதம் சார்ந்தவர்கள் தாக்குதலை நடத்தவில்லை என பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் தெரிவிப்பு என்கிற செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கிறது. இது தொடர்பில் இதற்கு முன்னர் நாங்கள் மேலதிகமாக அவதானம் செலுத்தியிருந்தோம். ஆகவே தொடர்ச்சியாக வலம்புரி பத்திரிகையுடைய பிரதான செய்தி தொடர்பிலே பார்க்கிற பொழுது, வலம்புரி பத்திரிகையிலும் இந்த செய்தி தான் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. தமக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராகவே தமிழீழ விடுதலை புலிகள் தற்கொலை தாக்குதல் நடத்தினர், பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் தெரிவிப்பு என்கிற செய்திதான் வலம்புரி பத்திரிகையிலும் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் காலை கதிர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், அதிகார பகிர்வு மட்டுமே அரசியலமைப்பு மாற்றத்தில் பரிந்துரைப்பதற்கு நால்வர் குழு நியமனம், ஜனாதிபதி தலைமையில் நேற்று இணக்கம் என்கிற செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கிறது. இந்த செய்தி தொடர்பிலும் நாங்கள் வீரகேசரி அதே போன்று தினக்குரல் பத்திரிகையில் வெளியாகின செய்திகளை அவதானம் செலுத்தியிருந்தோம். ஆகவே நாங்கள் கொழும்பிலிருந்து வெளியாகி இருக்கிற டெய்லி மிரர் பத்திரிகையுடைய பிரதான செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், நேற்றைய தினம் 10 கிலோ ஹெரோயின் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த ஹெரோயினுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குளியாப்பட்டி பகுதியில் வைத்துதான் இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் தொடர்ச்சியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதேபோன்று தொடர்ச்சியாக லங்காதீவு பத்திரிகையுடைய பிரதான செய்தியை நாங்கள் இங்கே பார்க்கிற பொழுது லங்காதீவு பத்திரிகையிலும் ஹெரோயின் கைப்பற்றப்பட்ட அல்லது ஹெரோயின் மீட்கப்பட்ட செய்தி தான் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. குளியாப்பட்டிய பகுதியிலே ஹெரோயினோடு ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தொடர்ச்சியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதாவது மதுஷ் துபாயிலே கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியாக அவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. நேற்றைய தினம் அவர் துபாய் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். இதன்போது அவரை எதிர்வரும் ஒரு மாத காலத்திற்கு தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொள்வதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே தான் அவரோடு நெருங்கிய தொடர்பு ஏற்படுத்தி அல்லது நெருங்கிய தொடர்போடு இருந்த சகாக்கள் என்ற சந்தேகத்தின் பேரிலே பல்வேறுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதன் ஒரு அங்கமாக கூட இந்த குளியாப்பட்டி பகுதியிலே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதே போன்று நாங்கள் இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற மலையக செய்தி தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், மறப்போம் மன்னிப்போம் என வித்தை காட்ட வேண்டாம் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. போரால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி நிவாரணம் கிடைத்தாக வேண்டும், மறப்போம் மன்னிப்போம் என்றெல்லாம் சொல்லி வித்தை காட்ட வேண்டாம், இனியும் காலத்தை இழுத்தடிக்காமல் பொறுப்பு கூறும் பொறிமுறைக்கு அரசாங்கம் உயிர் கொடுக்க வேண்டும் என ஜனநாயக மக்கள் முன்னணியின் பிரதி தலைவரும் கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுக்குமார் வலியுறுத்தி இருக்கிறார். காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் வடக்கிலே முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டங்கள் தொடர்பிலே கருத்து வெளியிடும் போதுதான் வேலுக்குமார் எம்பி மேற்கண்டவாறு தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் வெளியாகியிருக்கிற மிக முக்கிய உலக செய்திகள் தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், அமெரிக்க ஜனாதிபதிக்கும் வடகொரிய தலைவருக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் உடன்படிக்கை எதுவும் எட்டப்படாது தோல்வி என்கின்ற வகை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கிறது. இந்த செய்தி புகைப்படத்துடன் கூடிய ஒரு செய்தியாக வெளியாகி இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கும் வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன்னிற்கும் இடையிலே வியட்நாம் தலைநகரிலே நடைபெற்ற இரண்டாவது உச்சி மாநாடு எவ்வித உடன்படிக்கையும் எட்டப்படாத நிலையிலே தோல்வியிலே முடிவடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரு நாட்டு தலைவர்களும் தமது சந்திப்பை முன்கூட்டியே நிறைவு செய்து கொண்டதுடன் உடன்படிக்கை கைச்சாத்திட நிகழ்வும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. வடகொரிய ஜனாதிபதி தனது நாட்டிற்கு எதிராக விதிக்கப்பட்டுள்ள தடைகளை நீக்குவது குறித்து முன்வைத்த கோரிக்கைகளிலேயே பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்துள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் கூறியிருக்கிறார். வடகொரிய தலைவரது கோரிக்கைகளுக்கு இணங்குவதற்கு அவரது நாடு அணு ஆயுத களைவு குறித்து போதிய முன்னேற்றத்தை காண்பித்திருக்கவில்லை எனவும் டொனால்டு ட்ரம்ப் இதன்போது தெரிவித்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைய தினம் வெளியாக இருக்கிற மிக முக்கிய இந்திய செய்தி தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், இராணுவ நடவடிக்கையை கைவிடுங்கள், இந்தியா பாகிஸ்தானுக்கு பென்டகன் வலியுறுத்தல் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இந்தியாவும் பாகிஸ்தானும் இராணுவ நடவடிக்கை கைவிடுமாறு பாகிஸ்தானுடைய அமெரிக்க இராணுவ தலைமையகமான பென்டகன் வலியுறுத்தி இருக்கிறது. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இடையிலே போர் பதற்றம் அதிகரித்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கிற நிலையிலே தான் இந்த வலியுறுத்தலை பென்டகன் வெளியிட்டிருக்கிறது என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக வீரகேசரி பத்திரிகையினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவின் ஆதங்கம் என்கின்ற தலைப்பிலே இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. நாட்டின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு பிரதான அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியதன் அவசியம் குறித்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார். 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே பொது எதிரணியின் வேட்பாளராக போட்டியிட்டிருந்த ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன வெற்றி பெற்றதை தொடர்ந்து நாட்டில் எதிரும் புதிருமாக செயற்பட்டு வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைந்து நல்லாட்சி அரசாங்கத்தை உருவாக்கியிருந்தது. வரலாற்றிலேயே முதல் தடவையாக இரு பிரதான அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து ஆட்சி ஒன்றை உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த உருவாக்கத்திற்கு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க பெரும் பங்காற்றியிருந்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது பொது எதிரணி வேட்பாளராக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயலாளராக பணியாற்றிய மைத்திரிபால சிறிசேன களமிறங்குவதற்கு சந்திரிகாவை மிக முக்கிய இடத்தை பிடித்திருந்தார் என்கின்ற வகையிலே இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கம் தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், தொடர்ந்து பின்தங்கிய நிலையில் வடக்கு என்கின்ற தலைப்பிலே இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. வடக்கின் பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்புவது தொடர்பாக மத்திய வங்கியின் அனுசரணையுடன் அண்மையிலே மேற்கொள்ளப்பட்ட ஆய்வொன்று போருக்கு பின்னர் பிராந்தியம் எதிர்நோக்கும் சமூக பொருளாதார சவால்களை வெளிப்படுத்துகிறது. 21 மில்லியன் சனத்தொகையை கொண்ட நாட்டிலே சுமார் 1 மில்லியன் மக்கள் தொகையை கொண்ட வடமாகாணத்திலே 7.7% வறுமை கோட்டின் கீழ் வாழ்வதையும் ஏனைய பிராந்தியங்களுடன் ஒப்பிடுகையிலே வேலைவாய்ப்பின்மை அதிகமாக இருப்பதையும் அறிக்கை மூலம் அறிய முடிகிறது. நாட்டின் ஏனைய பகுதிகளிலே வறுமை கோட்டின் கீழ் வாழ்வோர் சராசரியாக 4.4 வீதத்தினரே. அத்துடன் 2017 தொழில்துறை நிறுவனங்கள் எண்ணிக்கை குறைந்த அளவிலேயே காணப்படுகிறது என்கின்ற விடயத்தை சுட்டிக்காட்டுகிற வகையிலே தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. அதே போன்று இன்றைய தினம் வெளியாக இருக்கிற கேலி சித்திரம் தொடர்பிலே நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், அரசாங்கம் என காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு கண்ணாடியை நோக்கி ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கற்களை கொண்டு வீசுவது போலத்தான் இந்த கேலி சித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கண்ணாடி கூண்டுக்குள்ளிருந்து கண்ணாடி உடைப்பு, அதாவது அரசாங்கத்தின் தலைவராக இருக்கிற ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அரசாங்கம் என்கின்ற கண்ணாடியை உடைக்கிற வகையிலே கற்களை கொண்டு தாக்குவது போலத்தான் இன்றைய கேலி சித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இவை அனைத்துமே இன்றைய தினம் நாங்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. மீண்டும் மற்றொரு இன்றைய நாள் நமது பார்வையிலே சந்திக்கலாம். நான் உங்கள் பெனி. நன்றி, வணக்கம்.